என் அன்பு குழந்தையே, இன்று நீ கேட்கக்கூடிய இந்த வாக்கு உன் செவி வந்து சேர்ந்தால் இன்னும் அறுபது நிமிடத்தில் நீ ஆச்சரியப்பட இருக்கின்றாய். துன்பங்கள் எல்லாம் தொலைய வேண்டும், கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும், நான் நினைத்தது நடக்க வேண்டும், என்னுடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று பல கோரிக்கைகளை என் முன் வைத்து காத்திருக்கும் உனக்கு பல நன்மைகளை அள்ளித்தர காத்திருக்கின்றேன். பிறரால் நீ படும் கஷ்டங்களுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை என்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ சோதனைகளை சந்தித்து கொண்டு வருகின்றாய். இந்த சோதனைகளை எல்லாம் இப்பொழுது நான் முடித்து வைக்கின்றேன். சோதனை காலங்கள் அத்தனையும் முடிந்தது. கற்க வேண்டிய விஷயங்களை சிறப்பாக கற்று கைதேர்ந்து விட்டாய். வாழ்க்கை என்றால் என்ன, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பலவிதமான சோதனைகளை சந்தித்து நீ நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு விட்டாய். என் அன்பு குழந்தையே, இனி வரும் காலம் நீ சந்தோஷமாக வாழப்போகின்ற இன்பமயமான காலம். அதற்காக தான் இத்தனை நாள் நீ காத்திருந்தாய், வேண்டிக் கொண்டிருந்தாய், இறைவனை அனுதினமும் நாடி உன் வேண்டுதலை வைத்தாய். இப்பொழுது அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி நீ மனம் மிகவும் மகிழப் போகின்றாய். துன்பம் என்கின்ற ஒன்று வரும்பொழுது துவளாமல் யாரெல்லாம் இன்பத்தை நோக்கி பயணத்தை விடாமல் செய்கின்றார்களோ அவர்கள் வெற்றி என்னும் கோப்பையை நிச்சயம் பெற்றே தீருவார்கள். எங்கே எல்லாம் உன்னுடைய முயற்சி தடைப்படுகின்றதோ அந்த முயற்சியை வெற்றிக்கான படிக்கற்களாக மாற்ற உன்னாலான அனைத்து வேலைகளையும் நீ அனுதினமும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். அந்த வேலைகளில் நீ எத்தனை சிரமங்களை சந்திக்கின்றாய், எந்த அளவிற்கு வேதனைகளை அனுபவிக்கின்றாய் என்று எனக்கு தான் தெரியும். இனிமேலும் உன் வேலைகளை நீ செய்வதற்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாதவாறு அனைத்து வேலைகளும் சுலபமாக மாறக்கூடிய அளவிற்கு அந்த வேலைகளில் என் துணை இறங்கி செயல்படும். இவ்வளவு கஷ்டமாக இருந்த வேலைகள் எல்லாம் இப்பொழுது சுலபமாக மாறிவிட்டதே என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அத்தனை நன்மைகளும் உன் வாழ்வை வந்து அடையும். எந்த விஷயத்திற்காக அரும்பாடுபட்டு தவித்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்கள் இப்பொழுது சுலபமாக உனக்கு சாதகமாக மாறக்கூடிய நிலை ஏற்படும். இது எல்லாம் வெறும் வார்த்தைகளாக மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கக்கூடிய சத்திய வாக்காகவும் மாறிக்கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு பக்தியை என் மீது புகுத்தி உன் நாட்டத்தை என் வழியில் நீ செலுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தகுதியை முழுமையாக பரிபூரணமாக பெற்றுவிடுகின்றது. என்னுடைய அருள் ஆசிகளால் உன்னுடைய வாழ்க்கை மேலும் மேலும் இன்பத்தை சந்திக்கும், முன்னேற்றத்தை காணும், தடைகள் விலகும், நல்ல நேரம் ஆரம்பமாகும்.
ஆச்சரியம் என்றால் என்ன என்பதை தெரியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் சோகங்களை மட்டுமே நீ சந்தித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த ஆச்சரியம் உன்னையே மெய்சிலிர்க்க வைக்கக்கூடியது. நீ சந்தோஷமாக உன் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வருவதை இப்பொழுது நான் பார்க்க தயாராகி இருக்கின்றேன். நடத்தி கொடுத்து விட்டாய் முருகா, இதுதான் நான் கேட்டேன். இவ்வளவு நாள் காத்திருந்ததற்கு பலன் எனக்கு கிடைத்து விட்டது. இத்தனை நாள் என்னை காக்க வைத்தாய், இப்பொழுது என் கரம் வந்து சேர்ந்து விட்டது. நன்றி நன்றி என்று மனமாற நீயும் உன்னுடைய குடும்பமும் சேர்ந்து என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என் முன் நின்று நன்றி தெரிவிப்பீர்கள். அதற்கான காலம் இப்பொழுது வந்திருக்கின்றது. தொலை தூரத்தில் எங்கோ இருந்த இன்பங்கள் எல்லாம் இப்பொழுது உன் அருகில் வந்து உன்னை சந்தோஷப்படுத்த தயாராகும். பல குறிப்புகளை நான் பலர் மூலமாக கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை காண வழி செய்வேன். பூ பாதையாக உன்னுடைய பாதை மாறும். என்னுடைய கரங்களில் இருந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற நன்மைகள் மிக பெரிய அளவில் இருக்கும். ஒரு கணம் கூட தவறாமல் உன் மனம் நிறைந்த விரும்பிய விஷயங்களையெல்லாம் இப்பொழுது நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். என்னுடைய பக்தர்களுடைய நலனை எப்பொழுதும் நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். முருகா, இதை விட வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை என்று ஒரு விஷயத்தை மட்டும் என் முன்னால் வைத்து மீண்டும் மீண்டும் உன்னுடைய கோரிக்கையை பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அந்த கோரிக்கையை உனக்கான நல்லதாக நன்மையாக மாற்ற நான் இப்பொழுது தயாராகிவிட்டேன். உன்னை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த நான் சில ஆபத்துகளை தவிர்த்திருக்கின்றேன். கண்களை மூடி முருகா என்று என்னை நினைத்து ஒரு கணம் நீ அழைத்தால் கூட வாழ்நாள் முழுக்க உனக்கு கடமைப்பட்டவனாகி விடுகின்றேன். சிறிது நேரத்திற்கு முன் என்னை நினைத்தாய், நான் உன் முன் வந்து இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய குறைகளை அறிந்திருக்கின்ற நான் சிறிது நேரத்தில் அதை நிறைகளாக மாற்றியும் தருவேன். பல நேரங்களில் உனக்கு சிலர் மரியாதை கொடுக்கவில்லை என்று நினைத்து கவலைப்படுகின்றாய். உன்னை எல்லாம் ஒரு ஆளாக மதிப்பது இல்லை என்று நினைத்து கவலைப்படுகின்றாய். அவர்களை பற்றிய கவலைகளையெல்லாம் விட்டு விடு. அவர்கள் மதிப்பும் மரியாதையும் உனக்கு பல மடங்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலைமை சற்று நேரத்திலேயே மாறும். எல்லாவற்றிலும் திருப்பங்கள் வரும். திருப்பு முனை உன் வாழ்க்கையில் வந்தால் அத்தனை திருத்தங்களும் நிகழ்ந்தேறும். அந்த திருப்பு முனை நாளாக இன்றைய நாள் நிச்சயம் அமையும். உன் வாழ்வு முழுவதும் நான் உன்னோடு இருப்பதை உணர்த்தியபடியே தான் இருப்பேன். எந்த ஒரு உயிர்களுக்கும் பேதமில்லாமல் அனைவரிடத்தும் சம உரிமையோடு சம மனப்பான்மையோடு மனநிலையோடு நீ பழகும் பட்சத்தில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நானும் உனக்கு உதவிக்கரம் நீட்டுவேன்.
என் குழந்தையாகிய உன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் சந்தோஷத்தை பார்க்க விரும்பும் நான் சில நாட்களாக சோகங்களையும் வருத்தங்களையும் பார்த்து ஏமாற்றமடைகின்றேன். இனி உன்னுடைய முகத்தில் சோகத்தையும் வருத்தத்தையும் நான் பார்க்க கூடாது என்று விருப்பம் செய்கின்றேன். என்னுடைய விருப்பத்தை இப்பொழுதிலிருந்தே நிறைவேற்றத் தொடங்கு. உன்னுடைய விருப்பங்கள் சற்றும் தாமதமாகாமல் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அதிகப்படியான கவலையை மனதிற்குள் சுமந்து கொண்டிருக்கின்றாய். எல்லையற்ற இன்பத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிப்பாய். கட்டுக்குள் அடங்காத மனதை நான் கட்டுக்குள் கொண்டு வருவேன். நிம்மதியை தேடி இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கும் உன்னுடைய மனதிற்கு நிம்மதியையும் உன்னுடைய வாழ்விற்கு நலனையும் விரைவிலேயே கொடுத்து மருளுவேன். என் அன்பு குழந்தையாகிய உனக்கு பல நல்ல விஷயங்களை உணர்த்தவும் பலவிதமான நற்செய்திகளை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கவும் எப்பொழுதும் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் அதற்கான நன்மையில் ஈடுபடுகின்றேன். துரத்தி துரத்தி நீ ஒரு விஷயத்தின் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் தடையும் இல்லாமல் அந்த விஷயத்தை நீ விரைவிலேயே பெற இந்த முருகனுடைய துணை உனக்கு உண்டு. ஓம் முருகா போற்றி என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நலனை பெற்றுக்கொண்டே இருக்கும். எந்த பாதையில் செல்வது என்று குழம்பாதே. உன் குழப்பத்திற்கு எல்லாம் தீர்வை நான் கொடுத்தருளுவேன். உனக்கு ஒரு தெளிவை நான் கொடுத்தருளுவேன். இதுதான் உன்னுடைய வாழ்க்கை நிலை என்று நான் உனக்கு முழுமையாக புரிய வைத்து இனிமேல் இப்படி நடந்து கொள் என்று ஒரு தெளிவையும் கொடுத்து அவ்வழி உன்னை நான் செல்லவும் வைப்பேன். இனி வரும் நாட்கள் உனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக இருக்கும். நல்லது நடக்கும்.